ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் பொங்கலுக்கு என்னெல்லாம் ஜாமான் வாங்கினான்னு பார்க்கலாம். பழங்க கொஞ்சம், ஆப்பிள் கொஞ்சம் வாங்கினேன். காய்கறி பழம் எல்லாமே ரொம்பவும் எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. இருந்தாலும் இன்றைக்கி லாஸ்ட் டே, நேற்றுலாம் ரொம்ப ஒர்க் இருந்தனால போகல. காலையிலே போய் கொஞ்சம் கொய்யாக்காவும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பப்பாளி வந்து ரொம்பவும் பெருசாக இருந்துச்சு. கொஞ்சம் சரி ரொம்ப நாளாகுது பழம்லாம் வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலை ஒரு ரீசனாக வச்சு வாங்கியாச்சு. இது பார்த்திங்கன்னா 100. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைனாப்பிள், 3 பைனாப்பிள் வந்து 100 ரூவான்னு தந்தாங்க. இதெல்லாம் தான் பழம். இதுக்கப்புறம் வாங்க வேண்டியது வாழைப்பழம் இருக்குது. அங்கே வந்து ரொம்ப காசு அதிகமாக இருந்தனால வாங்கவே இல்லை. ஸோ இதெல்லாம் தான் வாங்கினோம். வாங்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பூ வாங்க போயாச்சு. பழம்லாம் பார்த்திங்களா அழகாக இருக்குது. அடுத்தது பூ பார்த்திங்கன்னா நிறைய பூ வாங்கியிருந்தோம். ரோஸ் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இது வந்து 1/4 கிலோவே 50 ரூபா விற்றுச்சு. ரொம்பவும் காசு அதிகம் தான். நார்மல் டேஸில் பார்த்திங்கன்னா அரை கிலோ 50 ரூபா, சில டைமில் 1 கிலோ கூட விற்கும். ஆனால் இது கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு பூ. சில நேரத்தில் பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். ஆனால் பூ வந்து அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்காது, ரொம்ப பழுத்து போனதாக இருக்கும். அதுமாரிலாம் இல்லாமல் நல்லாவே இருந்துச்சு. 1/4 கிலோ 50 ரூபா. கோயிலுக்கு கட்டி கொடுக்கணுங்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே நான் எப்பொழுதும் வாங்குறது வழக்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது அரளிலேயே செவ்வரளி, நல்லா டார்க் ரெட்டாக இருக்கும். கட்டினா அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சம்பங்கி, இது வந்து 1 கிலோ 100 ரூபா. ஸோ ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு இதுவுமே. இது எல்லாமே இன்றைக்கி வாங்கினது தான். பூவுக்கு வந்து ஜடபிள்ளை டைப்பில் சாமிக்கு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கினது. நம்ம பூ எடுத்து வைக்கிறப்பே டேமேஜ் ஆன பூவெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பாலித்தீன் கவரில் மாற்றிடணும். அவங்க கொடுக்குற கவரில் வச்சோம்னா அழுகி போயிடும். அதனால் நம்ம பாலித்தீன் கவரில் மாற்றிடணும். டேமேஜ் ஆன பூவை நம்ம ஒதுக்கிடணும். நல்ல பூவெல்லாம் தனியாகவும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிற பூவெல்லாம் தனியாகவும் வச்சிட்டோம்னா ஃபஸ்ட்டு சாதாரணமாக இருக்கிறத யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்கிறத அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். பிரித்து யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். இது ஒரே ஒரு பூ ஃப்ரீயாக கொடுத்தாரு. நான் தான் கேட்டேன், அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால் எடுத்துட்டேன். இதை தான் நம்ம இன்றைக்கி வாங்கின பூ பொங்கலுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, காய்கறி எல்லாமே வாங்கியிருக்கோம். கருவேப்பிலை இதுமாரி உருவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான், வாஷ் பண்ணிட்டு. அப்புறம் காலிஃப்ளவர் 2 50 ரூபா அப்படின்னு கொடுத்தாங்க. எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. பொங்கல் டைம்ங்கிறதுனால எல்லாமே அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கார்ன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தனால 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவும் 50 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த பட்டாணி, பச்சை பட்டாணி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வாங்குறத விட இந்த சீசனில் பார்த்திங்கன்னா இந்த பட்டாணி கிடைக்கிறப்ப நிறையா சாப்பிட்ணும். அப்புறம் முட்டைக்கோஸ், இது பெண் பூசணி, அப்புறம் பரங்கிக்காய், இந்த காய் எல்லாமே போட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வச்சுருக்கோம். அதுதான் ஸ்பெஷல். அது எதுவுமே தாளிப்பு எதுவுமே இல்லாமல் அப்படியே செய்கிறது. அந்த காலத்தில் அப்படி தான் செஞ்சாங்களாம். ஸோ அதான். அதுக்கப்புறம் குக்கும்பர், பச்சை மிளகா. பச்சை மிளகா எப்பொழுதுமே காம்பு கிள்ளிட்டு ஸ்டோர் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். வாஷ் பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணணும். இதேமாரி காம்பு எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணணும். அப்புறம் சவுச்சோ, உருளைக்கிழங்கு, சொரைக்காய், இருக்கிற எல்லா காயும் வாங்கியாச்சு. ஓரளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ரேடிஷ்லேருந்து கேரட்டு, அவரைக்காய் எல்லாம் வாங்கியாச்சு. இது எல்லா காய்கறியும் போட்டு ஒரு குழம்பு. எங்கள் ஊர் சைடில் அதை நண்டக்கறி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடில் எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். தாளிப்பு, வெங்காயம், தக்காளி எதுவுமே போட மாட்டாங்க. தண்ணியை கொதித்த உடனே இந்த காய்கறியெல்லாம் போட்டு நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் அரை வேக்காட்டில் இருக்கிறப்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம், குழம்பு மிளகா.